ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் 12 ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். துலாம் ராசி நேயர்களை, இந்த வார ராசி பலன் எப்படி இருக்கு? திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சம லாபம், சம சோதனை, கலவையான வாரம், கவனம். நான் சில விஷயங்கள் சொல்கிறேன், இதை அப்படியே பயன்படுத்திக்கோங்க, மைண்டில் அப்படியே வச்சுக்கோங்க. இதை அப்படியே வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வாரத்துக்கு உங்களுக்கு என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த வாரம் உங்கள் மனநிலை திடீரென்று மாறும். இந்த வாரத்தில் இந்த நாளில் சில நாளில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமைதி, சில நாட்கள் அமைதி, சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இருப்பினும் செல்வம், வேலை, குடும்பம் மூன்றிலும் மெதுவான முன்னேற்றம் இருக்கும். ஆனால் சில அவசர முடிவுகள், பயணம், வாக்குவாதங்கள் தவிர்க்க வேண்டிய வாரம் இது. சில முக்கியமான விஷயங்களை தவிர்த்துருங்க. ஸோ அப்போதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். எதிர்பாராத சில பண வரவுகள் வரும். சில எதிர்பாராத பண வரவுகள் வரும். பணத்தை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க, மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய சிக்கல் ஒன்று தீர்வுக்கு வரும். பழைய சிக்கல், ரொம்ப பழைய சிக்கல் ஒன்று, இது எப்படா முடியும்னு இருக்கு இல்லையா, அந்த சிக்கல் தீர்வுக்கு வந்து அதுலேருந்து உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலை மற்றும் ப்ராஜெக்ட் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய வருது. New project, new office, new சில திங்ஸ் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். நெகட்டிவாக சொல்கிற சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் திடீர் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் ஒரு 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 சம லாபம்னு சொன்ன இல்லையா, அதுக்கு ஒரு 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 செலவு ஒன்று வந்துடணும் இல்லையா, அந்த செலவு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வரும். சிறிய விபத்து, உடல் சோர்வு. சிறிய விபத்து, உடல் சோர்வு, கவனமாக இருங்க.
இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த வாரத்தில் இது நடக்கும். ஸோ கவனமாக இருக்கணும். சுவாதி நட்சத்திரம் துளாராசி, சித்திர நட்சத்திரம் துளாராசி, விசாக நட்சத்திரம் துளாராசி, நாலாம் பாதம் தான் விருச்சிக ராசி. ஆனால் 1 2 3 பாதம் வரைக்கும் கவனமாக இருங்க. வேலையில் மேலதிகாரிகளில் கவனத்துக்கு நீங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஆளா இவன் கரெக்டாக வேலை செய்கிறானா இல்லையா, இவன் என்ன பண்ணுறான், அவன் உங்களை ஜாஸ்தி நோட்டிஃபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் மாற்றம் உடனே பேசப்படும். சில பேர் இவனை வச்சுக்காத, தூக்கியே அவனை, இவன் எதுக்கே அவனை இதுக்கே எவ்வளோ நாள் இவனை வச்சுட்டு இருக்க, தூக்கியா முதல்ல அப்படின்னு உடனே உங்களை பேசுவானுங்க. ஸோ கவனமாக இருக்கும். ஆனால் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக போயிட்டால் பிரச்சனை. சில நேரத்தில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து போடுறீங்க, சில விஷயங்கள் எதாவது பண்ணுறீங்கன்னா கவனமாக இருங்க. சில மறைவு விதிகள் இருக்கும். சில விஷயத்தில் கையெழுத்து போடும்போது மறைவு விதிகள் உங்களுக்கே தெரியாது எந்த இடத்துல என்ன போட்டிருக்காங்கன்னு. ஸோ சில விஷயத்தில் கவனமாக இருக்கு. வீட்டில் இருந்த மனக்கசப்பு குறையும். மாமியார் பக்கம் உறவினர் பக்கம் சில சிறு சிறு தகராறுகள் வந்து சேரும். மாமனார் மாமியார் சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, மாமியார் பக்கம் உறவினர் பக்கம் சிறு தகராறு. தம்பதிகள் நம்பிக்கை பொறுமை தேவை. சிறிய விஷயம் கூட பெரிய சர்ச்சையாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமையாக இருந்தால் கூட மற்றவர்களால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிவினை அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையாயிடும். ஏன் உங்கள் வீட்டில் இப்படி சொன்னாங்க, ஏன் என் வீட்டில் இப்படி சொன்னாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக வரும். பெற்றோர் உடல்நிலையில் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானமாக அவசரமாக பேச வேண்டாம். நிதானித்து பேசினால் காதலாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கடைசி வரைக்கும் நல்லாயிருக்கும். வீடு நிலம் வாங்க விற்க சில திட்டமிட்டிருந்தால் சில விஷயங்கள்லாம் நல்ல விதமாக நடக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. டாக்குமெண்ட்ஸ் டபுள் செக்அப் செஞ்சுக்கிறது இந்த வாரத்தில் நல்லது. அன்னெசரிலி லக்ஸரி எக்ஸ்பென்சஸ் அவாய்ட் செய்யவும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. கான்சன்ட்ரேஷன் அளவு கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. எக்ஸாம் இன்டர்வியூஸ்லாம் நிறைய நல்ல மார்க் நல்ல விஷயங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓவர்சீஸ் ஸ்டடீஸ் எல்லாம் ஓரளவுக்கு இந்த வாரத்துக்கான சில நல்ல செய்திகள் நல்ல விஷயங்கள்லாம் வரும். பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு ஒரு அவப்பெயர் வரும். முக்கியமாக கோவிலுக்கோ அல்லது வேற எங்கேயாவது நீங்கள் போயிட்டு வரீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல சிறு சங்கடமும் மன சங்கடமும் சில பிரச்சனைகளும் வரும். கவனமாக இருங்க. சுபம், வாழ்க வளமுடன்.